இது ஸ்ரீலங்காவுக்கு போகக்கூடிய பேட்டர்ன். இது வந்து போட் நெக்கு மாடல் பேட்டர்ன் நம்ம போட போகிறோம். போட் நெக்கு மாடல் பிரின்சஸ் கட்டு எல்லாமே பார்த்து போட போகிறோம். பட்டி வச்ச மாடல். உயரம் 17. ஸ்ரீலங்காவில் இருக்கவங்க போட சொல்லியிருக்காங்க, அவங்களுக்காக போட்டுட்ருக்கேன். ஷோல்ட்ரு 16.5, 8.25, 8.25. ஷோல்ட்ரு வந்து ஃபுல் ஷோல்ட்ரு தான் வைக்கணும், ஆஃப் ஷோல்ட்ரு கிடையாது, ஃபுல் ஷோல்ட்ரு வச்சுட்டோம். இப்போ ஷோல்ட்ரு அவங்களுக்கு வந்து ஃபினிஷிங் வந்து 3 இன்ச்சு கேட்டிருக்காங்க. நம்ம வந்து ஷோல்ட்ரு 3 இன்ச்சு ஃபினிஷிங் கேட்டதுனால நம்ம வந்து 3.5 வைக்கிறோம். 3.5 வச்சுட்டோம். இப்போ இங்கேருந்து 1.5ல் நம்ம எப்பவுமே ஒரு கோடு போடுவோம். அந்த கோடு போட்டுக்கணும். அப்போ தான் முண்டா வந்து நம்ம இறக்குறது எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கும். வச்சுட்டோம். இப்போ இங்கே ஒரு 3.5 வச்சுருக்கோம். இது 3.5, 3 கேட்டிருக்காங்க. அரைஞ்சி இங்கே எங்கேயும் தப்பாங்க. 3.5. முண்டா இறக்கம் எவ்வளோ இறக்கலாம்? முண்டா இறக்கம் 46 இன்ச்சு பாடி. C2 வந்து 46, C1 44, இடுப்பு 38. இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இறக்க போகிறோம். இப்போ வந்து போட் நெக்குனால அரைஞ்சு சேர்த்து இறக்கலாம், 6 இன்ச்சு இறக்கலாம். 6 இன்ச்சு இறக்கனால தப்பு கிடையாது. 6 இன்ச்சு இறக்கிக்கங்க. ரெண்டும். இப்போ இதுலேருந்து கிராஸாக அப்படி கோடு போட்டுங்க. கிராஸாக ஒரு கோடு பண்ணிட்டோம். இப்போ இடுப்பு 38, 9.5, டாட்டுக்காக 1.25, அப்புறம் 1.5. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே அரைஞ்சு தள்ளி வச்சு இங்கே கோடு வச்சுங்க. இப்போ 46, 12, 4 12 48, 11.5, 11.5யும் ஒரு முக்காலும் சேர்த்துங்க. 12.25, 12.25 நேராக வைங்க. 12.25 நேராக வைங்க.
12.25 நேராக வச்சுட்டேன். 12.25 நேராக வச்சுட்டோம். இப்போ வந்து போட் நெக்கு மேலே வந்து அவங்க போட் நெக் கேட்டாங்க. நான் வந்து 3.5 இஞ்சு இறக்கியிருக்கேன். 3.5க்கு 3.25 இறக்கியிருக்கேன். 3.25 இறக்கியிருக்கோம். 3.25 இறக்கியிருக்கோம். தச்சோன்னே 3.5 இறங்கிடும். போட் நெக் மேலே போட்டோம். இப்போ 12.25 நம்ம வச்சுட்டோம். 12.25 நேராக வச்சுட்டோம். இது 3.25 இறக்கியிருக்கோம் போட் நெக்கு. இப்போ வந்து ஏஹெச் வந்து அவங்க எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கணும். ஏஹெச் வந்து 20.5, 10.25 வந்தால் போதும். 10.25 வருதான்னு மட்டும் செக் பண்ண போகிறோம். 10.25 கரெக்டாக வந்துச்சு, எந்த மாற்றம் இல்லாமல் இருக்குது. இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கோடு போட போகிறோம். 6.25 பாதி 3.25, 3.25 வச்சுட்டோம். இப்போ இன்னொரு வாட்டி பார்க்க போகிறோம். 10.25 வருதான்னு. 10.25 பக்கா வந்துச்சு. ஓகே, இப்போ டாட் வரையணும். இப்போ அவங்க போட் நெக்கு, இது போட் நெக். அவங்க ஒரு படம் போட்டிருந்தாங்க, அந்த படத்துக்கு தகுந்த மாதிரி நான் வரைகிறேன். 10.5, 10.5யில் பாதி 5.25. இது வந்து இன்னும் கம்மியாக கூட வைக்கலாம். இவங்களுடைய 44 இன்ச்சு 46 இன்ச்சு பாடினால 3 இன்ச்சாவது இருக்கணும். இருந்தால் தான் வந்து கழுத்து கொஞ்சம் கீழே இறங்கி போகிறதுக்கு, பின்னாடி போகிறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் நம்ம இறக்கிட்டோம். ஹச் 17, ஹச் 17. உயரம் வந்து 4.5 இன்ச்சாக இருக்கணும் டாட்டு. 4.5 இன்ச்சு டாட்டு வச்சுட்டோம். இப்போ எல்லாமே பார்த்துருவோம். இப்போ இது வந்து பேக் போட்டிருக்கோம். பேக் வந்து போட் நெக்கு போட்டிருக்கோம். இப்போ ஃப்ரண்ட்டு போட போகிறேன். இது வந்து ஸ்லோன்காரங்களுக்காக போடுறோம். ஸ்லோனுக்கு போகக்கூடிய பேட்டர்ன்.
அடிச்சிட்டிங்களாண்ணே?
எடுத்துங்க.
இது போகிறோம் போகிற இது புடவை ஓரம் அடிச்சிட்டிங்களா?
ஷோல்டர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே எவ்வளோ வச்சோன்னு பார்த்துக்கணும். 16 வச்சோம், அரை இன்ச்சு கம்மி, 16. இப்போ 7.75 வைக்கிறேன், அரை இன்ச்சு கம்மி பண்ணிட்டேன். இப்போ இதுலேருந்து இங்கே எவ்வளோ வச்சோன்னு பார்க்கணும். 3.5 இன்ச்சு வச்சோம். இந்த 3.5 இன்ச்சு இங்கே வச்சுங்க. இங்கே ஃப்ரண்ட்டை வந்து அரை இன்ச்சு குறைச்சிருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். குறைச்சிட்டோம். இங்கேருந்து 1.5 இன்ச்சு தள்ளி ஒரு கோடு, இதுதான் முண்டா இறக்கம். இது வந்து அவங்களுடைய ஷோல்டரோட அகலம். தச்சோன்னா 3ங்கிறது 3.5, 3ங்கிறது 3.5ங்கிறது 3ஆக மாறிடும். இங்கே அரைஞ்சு தப்பாங்க, இங்கே அரைஞ்சு தப்பாங்க. இப்போ முண்டா இறக்கம் எவ்வளோ இறக்கிருக்குன்னு பார்ப்போம். 6 இன்ச்சு. இந்த 6 இன்ச்சு இங்கே இறக்கிருங்க. ஃப்ரண்ட் டாட்டு 46, 11.25 வைக்கிறேன். ஃப்ரண்ட்லேயும் வந்து 3.25 இறக்குறேன். 3.25 வச்சிட்டேன். இப்போ இங்கே வந்து இங்கேயும் அதே மாதிரி 1/4 இன்ச்சு 1/2 இன்ச்சு கிராஸ் பண்ணிக்கணும். கிராஸ் பண்ணிட்டோம். இப்போ இங்கேருந்து எவ்வளோ நவுத்திக்கலாம்? 4.5 நவுத்திக்கலாம். 4.5 நவுத்திட்டோம். டாட்டோட உயரம் 4.25 வைக்கிறேன். இப்போ 44, 38, 6, 1.5, 1.5. இங்கேருந்து 1.5, இங்கேருந்து 1.5. 44ங்கிறத 44 வந்து 3ஆக பிரிச்சுங்க. 3ஆக பிரிச்சுக்கிட்டா முன்னாங்கு 12, 14.5. 14.5க்கு கூட இருக்கணும். ஓகே, எல்லாமே கூட தான் இருக்குது. 3ல் ஒரு பங்கோட கூட இருக்கணும்.
இது 1.5, இது 1.5, இது 4.5. இங்கேருந்து எவ்வளோ தள்ளிக்கலான்னு 4.25 வைக்கிறேன். 4.25, 4.5, 4.25, 4.25 இங்கே வைக்கிறேன். 2.25 இங்கே மேலே ஏற்றுறேன். வச்சுட்டேன். இங்கே டாட்டு பிடிக்கிறா இருந்தாலும் டாட்டு பிடிக்கலாம். இவங்களுக்கு பிரின்சஸ் கட்டு போட்டால் நல்லா இருக்காது. டாட் 3 டாட் போட்டால் தான் சூப்பராக இருக்கும். இந்த ஜாக்கெட்டுக்கு வந்து 3 டாட் போட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். இவ ஃப்ரண்ட்டு நான் குறைக்க போகிறேன். இங்கேருந்து 1/4 இன்ச்சு பிடிச்சிருங்க. 1/4 இன்ச்சு பிடிப்பாங்க, 1/4 இன்ச்சு பிடிப்பாங்க. இங்கே ஓரமாக மட்டும் லைட்டாக கிராஸ் பண்ணிக்கோங்க. இங்கே மட்டும் ஒரு கிராஸ், ஏன்னா இந்த இடத்துல லூஸ் விடுவோம், அதனால் கொஞ்சோண்டு கிராஸ் பண்ணிக்கோங்க. இப்போ C1 எவ்வளோ? C1 வந்து 44, 11 ப்ளஸ் 11 இன்ச்சு இருக்கணும். 11 இன்ச்சுன்னா டாட்டுக்காக 1/2 இன்ச்சு. ஓகே. இப்போ இவங்களுக்கு பட்டி எவ்வளோ போடலான்னு முடிவு பண்ண போகிறோம். பட்டி 17 இன்ச்சு உயரம், 3.5 இன்ச்சு பட்டி, 3.5, இது 4, இது 7, இது 6.25 மட்டும். இப்போ 7 இங்கே வைக்க போகிறேன். 7 வச்சுட்டேன். இப்போ வந்து இடுப்பு வந்து 38. இங்கே எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 3.5 இருக்குது. 9.5ல் 3.5 போச்சுன்னா மீதி 6. 6 இங்கே வச்சுருங்க. 6ங்கிறது 5.75 வைங்க போதும். 5.75 வச்சா போதும். 5.75 வச்சு நேராக ஒரு இப்படி பிடிச்சி வைங்க. பிடிச்சிட்டு இங்கே எவ்வளோ இருக்குது பாருங்கள். இது C2 44, 11.5 வருதான்னு பாருங்கள். 11.5 வந்தால் ஓகேன்னு அர்த்தம். 11.5 பர்ஃபெக்டாக இருக்குது, எந்த மாற்றமும் இல்லாமல் இருக்குது. 11.5 இங்கே 11, C2 C1 11, C2 11.5. இப்போ இதுக்கு வந்து மாதிரி இப்போ கோடு போட போகிறோம். வரைஞ்சிட்டோம். இப்போ AH வந்து 20.5, 10.25 வருதான்னு பார்த்துருங்க.
10.25 வேணும். 10.25 வருதான்னு மட்டும் பார்த்துருவோம். 10.25 வந்துடுச்சு. எந்த மாற்றமும் இல்லாமல் வருது. கொஞ்சோண்டு ஒரு புள்ளி மட்டும் இறக்கணும், கொஞ்சோண்டு மட்டும் இறக்கிக்கலாம். இறக்கிட்டோம். இப்போ ரெண்டு இது வந்து ஃப்ரண்ட்டு போட் நெக் போட்டிருக்கோம். போட் நெக் வந்து அழகாக கழுத்தை ரொம்ப குறையாதீங்க, அப்படி மேலாக பண்ணிடுங்க. இது மாதிரி நீங்கள் வெட்டுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ஃப்ரண்ட்டு பேக்கு போட்டால் இப்போ கை போட்டுட்டு அதுக்கப்புறம் பட்டி வெட்டுவதை கவனமாக பாருங்கள். இப்போ கை வெட்டுவதை கவனமாக பாருங்கள். கை வந்து 9.5, கை 9.5, 10 வச்சுட்டேன். 9.5 ப்ளஸ் அரை 10. கை லூஸ் 12.5, கை லூஸ் வந்து 12.5, 6.25 வச்சுட்டேன். இப்போ ஏஹெச் வந்து 20.5, 10.25, 9.25. இப்போ 4.5 இஞ்சு இறக்கிப்போம். 9.25 நான் வைக்கிறேன். கை லூஸ் வந்து ஸ்கேல் பெண்டு ஸ்கேல் போட்டுங்க. கை லூஸ் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது, கூட வேணும். அழகாக வெட்டிட்டோம். இப்போ இது வந்து 9.25, இது 10.25, இது 4.5. இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வெட்ட போகிறோம். வெட்டுவதை எல்லோரும் கவனமாக பாருங்கள்.
கை வெட்ட போகிறோம். இது ஸ்ரீலங்காவுக்கு போகக்கூடிய பேட்டர்ன். அவங்களுக்கு வீடியோவும் போட போகிறோம். கை வெட்டியிருக்கோம். 9.25 10.25. ஓகே, பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ ஃப்ரண்ட்டு பேக்கையும் வெட்டிட்டு கை பட்டி வெட்டுவதை கவனமாக பாருங்கள். இப்போ ஃப்ரண்ட்டு பேக் வெட்டிட்டோம். இப்போ கை வச்சு பார்க்க போகிறோம். இப்போ கையை வச்சு பார்க்க போகிறோம். முதல்ல பேக்கை வச்சு பார்த்துருவோம். மெதுவாக வச்சு பாருங்கள், கரெக்டாக இருக்குது. எந்த மாற்றம் இல்லாமல் கொஞ்சோண்டு குறையிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் சரி பண்ணுறோம். செக் பண்ணணும், ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணணும். பர்ஃபெக்டாக இருக்குது. 10.25 வேணும். 10.25 இப்படியும் பார்த்தாலும் 10.25 இருக்கணும். 10.25 இருக்குது, பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ ஃப்ரண்ட்டு பார்க்க போகிறோம். பேக் பார்த்துட்டோம், ஃப்ரண்ட்டு பார்க்க போகிறோம்.
ஃப்ரண்டில் வந்து நம்மளுக்கு இது வரைக்கும் இருந்தால் போதும், இந்த டாட்டு இது வரைக்கும் இருந்தால் போதும். இப்போ கொஞ்சோண்டு இதாகுது. இப்போ நம்ம வந்து முண்டா கொஞ்சோண்டு வெட்டுறோம். கொஞ்சோண்டு கம்மியாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி அப்புறமேல் தான் வெட்டணும், உடனே வெட்டிடக்கூடாது. பர்ஃபெக்டாக இருக்குது, எந்த மாற்றமும் இல்லாமல் இருக்குது. இப்போ தான் பட்டி வெட்ட ஆரம்பிக்கணும். இப்போ எல்லாம் வெட்டிட்டோம். இப்போ பட்டி வெட்ட போகிறோம். இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 1.5. இந்த 1.5 இங்கே வச்சுருங்க. அங்கே 1.5னா இங்கேயும் 1.5 தான் இருக்கணும், அதுக்கு விட கூட இருக்கக்கூடாது. வச்சுட்டோம். இப்போ பட்டி வெட்ட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பட்டி வெட்ட போகிறோம். பட்டி வெட்டுவதை கவனமாக பாருங்கள். கையெல்லாம் வச்சு பார்த்துட்டோம். இப்போ வந்து இதுக்கு இதுக்கும் பட்டி எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. 3.75, 4.25. இப்போ நேராக ஒரு கோடு போட்டோம். நேராக ஒரு கோடு போட்டோம். இங்கே 4.25 வச்சுட்டேன். இங்கே 3.75 ஒரு புள்ளி வச்சுட்டோம். அப்புறம் இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 7.5. இந்த 7.5 இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. 7.5 மார்க் பண்ணிட்டோம். அப்புறம் இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 4 4 இங்கே வச்சுட்டோம். இப்போ பட்டியோட அகலம் வந்து 4.25 வச்சுருக்கேன். 4.25 இங்கே வச்சுருக்கேன். இங்கே வந்து 3.5 வச்சுருக்கேன். 4.5 3.5. இதுக்கு நேராக அப்படி ஒரு கோடு போட்டோம். இப்போ இடுப்பு வந்து 30 இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கங்க. இதுக்கு நேராக இது ஒரு மார்க்கு, இதுக்கு நேராக இது ஒரு மார்க்கு. இப்போ 38 இன்ச்சு இடுப்பு, 9.5, 9 வச்சா போதும். 9 வச்சுட்டேன். 9 வச்சு நேராக ஒரு கோடு போட்டோம். கோடு போட்டு கரெக்டாக பட்டியை ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ வந்து இங்கே வச்சு பார்க்க போகிறோம். கரெக்டாக இங்கே வச்சு அந்த கோட்டில் வந்து இந்த கோட்டில் கரெக்டாக மேட்ச் ஆகணும். இந்த கோட்டு கோடு மேட்ச் ஆகணும். மேட்ச் ஆகிடுச்சு. ஓகே, இப்போ எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. இது மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். வெட்டினீங்கன்னா சிறப்பான முறையில் இருக்குன்னு சொல்லிட்டு வாருங்கள். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த உள்ளவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு வாருங்கள். அடுத்த வீடியோ வரை காத்திருங்க. இது 44 இன்ச்சு பாடி, C1 C2 வந்து 46, இடுப்பு 38. இதுக்கு நம்ம வெட்டியிருக்கோம். இது வந்து ஸ்லோனுக்கு போகக்கூடிய பேட்டர்ன். எல்லாரும் இந்த வீடியோவை பார்த்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி சொல்லிட்டு, வெளிநாட்டில் பார்க்கக்கூடிய அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி சொல்லிட்டு வாருங்கள். அடுத்த வீடியோ வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.
பட்டி போட் நெக், இது போட் நெக்கை நம்ம வெட்டியிருக்கோம். இதே மாதிரி வெட்டி தைத்தீங்கன்னா சிறப்பான முறையில் இருக்குன்னு சொல்லிட்டு வாருங்கள். அடுத்த வீடியோ வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.